Hello friends, welcome to Akshitha and Anjali channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வீடியோ போட்டு ஒரு மாதம் ஆக போகுதுங்க. ஆமாங்க, என்ன வீடியோ போட்டாலும் வியூஸே போக மாட்டேங்கிறதுங்கிற ஒரு கடுப்பில் வந்து வீடியோ போடுறதுக்கே இஷ்டம் இல்லாமல் போயிட்டு, சரி இருந்தாலும் எடுத்த வீடியோஸை டெலீட் பண்ணுறதுக்கு இஷ் மனசே வரல. சரி போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா, நான் இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி இப்படி தாங்க கும்பிட்டேன். இந்த வருஷம் நான் கொலக்கட்டை வைக்கல. என்ன பார்த்தீங்கன்னா, ஊரில் வந்து வீடு கட்டியிருக்கோங்க. வீடு கட்டி பால் காய்ச்சி நடந்ததுனால ஐயர் வந்து சொல்லியிருந்தார், கொலக்கட்டை வைக்க வேண்டாம்னு சொ கொலக்கட்டை வச்சு சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தார். கூடவே பார்த்தீங்கன்னா பூம்பருப்பு, சுண்டல் இது இதுவுமே எதுவும் வைக்கக்கூடாதுன்னாங்க. அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல், பழங்கள், லட்டு, பூந்தி இந்த மாதிரி வச்சு சாமி கும்பிடலான்னு சொல்லியிருந்தாங்க. இது எனக்கு ரொம்ப லேட்டாக தெரிஞ்சதுனால நான் ஸ்வீட் வாங்கலை. சக்கரை பொங்கல் மட்டும் வச்சு அன்றைக்கி பிள்ளை விநாயகர் சதுர்த்தி சாமியை கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறம் இது என்ன ஃபங்க்ஷன் சொல்லி பார்த்தீங்கன்னா, விநா விநாயகர் சதுர்த்தி வந்து மும்பையில் வந்து ரொம்ப ஒரு பெருசாக கொண்டாடுவாங்க. கிட்டத்தட்ட பத்து நாள் திருவிழாவாக ரொம்ப பெருசாக நடக்கும். இது நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்டில் வந்து விநாயகர் எடுத்து வைப்பாங்க. அதாவது இந்த பசங்க, இளவட்ட பசங்களெல்லாம் சேர்ந்து வீட்டுக்கு வரி மாதிரி போட்டு வசூல் பண்ணி கல விநாயகர் இது எடுத்து வைப்பாங்க. பசங்களும் கையிலேருந்து நிறைய பைசா போடுவாங்க. இது வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட் கணேசர் உள்ளே என்ட்ரி ஆகுறாருங்க. அந்த அதோட ஒரு என்ன சொல்ல மாஸ் என்ட்ரி வீடியோ தான் இது. இது வந்து ரொம்ப உற்சாகமாக கோலாகலமாக இருக்குங்க. இந்த டோலு அது இதுன்னு சொல்லிட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்னு சொல்லி அப்படி ஒரு பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ வெடி வான வேடிக்கைலாம் போட்டு அப்படியே செமையாக இருந்ததுங்க பார்க்கறது. விநாயகர் சதுர்த்தி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஒரு வாரம் பத்து நாள் போகிறதே தெரியாது. ஓ டெய்லி தினம் தினம் பூஜை நடந்து சாப்பாடு கொடுப்பாங்க. யாராவது மும்பை சுற்றி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக இந்த விநாயகர் சதுர்த்தியோடு வாங்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். மும்பை ஃபுல்லாக ஒரே திருவிழா திருவிழாவாக கோலமாக தான் இருக்கும். விழா கோலம் பூண்டு இருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தாங்க இருக்கும். எங்கே பார்த்தாலும் விநாயகர் சிலைகள் பார்க்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஊரில் விநாயகர் சிலைகளை பார்க்குறதுக்கும் இங்கே பார்க்குறதுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குங்க. ஆமாங்க, இங்கே வந்து ரொம்ப ஒரு முகம் லட்சணமாக அழகாக செய்வாங்க. ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கே. அது வந்து நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கே அது புரியும். யாராவது மும்பையை சுற்றி பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி விநாயகர் சதுர்த்தி டைமை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பசங்க எங்கள் எங்கள் பில்டிங்கில் வந்து பேட் பாய்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த பசங்க அவங்க குரூப்புக்கு பெயர் வச்சுருப்பாங்க. வேறு தாங்க பேட் பாய்ஸ். உண்மையிலே அவங்க ரொம்ப நல்ல பசங்க தான்.
பொதுவாக வந்து நாங்கள் பில்டு இந்த அப்பார்ட்மெண்ட்டில் எடுத்து வைக்கிற கணேசர் கூட வந்து லேடிஸ் வந்து முன்னாடி அதிகமாக யாரும் போக மாட்டாங்க. இது அந்த விசர்ஜனை போகலாம். இப்போ வந்து அப்படி கிடையாது. ஏன்னா அது வந்து பசங்களுக்குள்ளேயே சண்டை போட்டு போகிறதுலே ஏதாவது ப்ராப்ளம் ஆகி சண்டை போட்டுருவாங்க. அதனால் யாரும் போகிறதில்ல. இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. பசங்களாம் நல்லா மெச்சூர்ட் ஆகிட்டாங்க. அவ்வளோ ஒரு அழகாக பொறுப்பாக எடுத்து செய்வாங்க பார்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக நல்லாயிருக்கும். ரொம்ப என்ஜாயாக இருக்குங்க. யாராவது நான் வந்து கிட்டத்தட்ட இப்போ விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சு தான் வீடியோவே போடுறேன். ஓகே, வேறு என்ன சொல்ல, பத்து நாளும் அப்படி திருவிழா திருவிழாவாக தாங்க இருக்கும். க அப்பார்ட்மெண்ட் கணேசர் வந்து ஏழு நாள் இருப்பார். ஏழாவது நாள் வந்து விசர்ஜன் பண்ணிடுவோம். அதாவது கடலில் கொண்டு போய் கரைச்சிருவோம். நம்ம ச சமு அதாவது நமக்கு சொ சொந்தமான பிள்ளையார் கோயில் இருக்கும் தெரியுமா, அந்த கோயிலில் வந்து பத்து நாள் இருக்கும். க பத்தாவது நாள் தான் கொண்டு போய் கரைப்பாங்க. அது வந்து நான் அந்த வீடியோ போடுறதுக்கு முந்தின நாள், ஒரு நாள் ஆகிட்டோம், ரெண்டு நாள் ஆகிட்டோம், முந்தா நாள் கொண்டு போய் கரைச்சாங்கங்க. இன்றைக்கி வந்து தேதி வந்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் எத்தனாந்தேதி, ஏழா அஞ்சாந்தேதி கொண்டு போய் கரைச்சாங்க. இந்த கோயிலில் எடுத்து வைக்கிற கணேசருக்கும் பத்து நாளும் பத்து வித பிள்ளைங்களுக்கு வந்து விளையாட்டு போட்டியெல்லாம் நடத்துவாங்க. நான் அதையுமே நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த வீடியோ வியூஸ் போச்சுன்னா அதோட வீடியோவும் எடுத்து கண்டிப்பாக போடுறேன். நான் ஷார்ட்ஸாவது போடுன்னு பார்த்தேன். அந்த டைமில் என்னமோ தெரில, எனக்கு ரொம்ப க ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, என்னடா என்ன போட்டாலும் வியூஸே போக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அதையும் போடாமலே விட்டுட்டேன். உண்மையிலே செம்ம என்ஜாயாக இருந்ததுங்க. உண்மையிலே நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். பட் அதை நான் வீடியோவில் தான் ஷேர் பண்ணிக்கல. இப்போ வந்து நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட் கணேசர் வந்து உள்ளே கொண்டுட்டு வராங்கங்க. அவருக்குன்னு பசங்க வந்து தனியாக மண்டபம், அதாவது ஒரு டெக்கரேஷன் பண்ணி ஒரு சின்ன இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த பசங்க அதை எங்களுக்கே ச ச இது சர்ப்ரைஸாக தான் வச்சுருப்பாங்க. எப்படி இருக்கும்னே எங்களுக்கு தெரியாது. அந்த விநாயகரை உள்ளே கொண்டு போகிறப்ப தான் நாங்களே பார்க்க முடியும். விநாயகர் வர்ற வழியில் கொஞ்சம் மரம் இருந்ததுனால வர்றது கொஞ்சம் கஷ்டப்பட்டார். பசங்கள்லாம் சேர்ந்து கொப்பெல்லாம் இழுத்து வரைக்கி எப்படியோ நல்லபடியாக உள்ளே கொண்டு வந்தாச்சுங்க. அவரை உள்ளே கொண்டு வந்து வச்சாச்சு. பூஜையும் பார்த்திங்கன்னா ஏழு நாளும் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். தினம் தினம் நைட்டு பூஜை நடக்கும். இது என்னமோ அந்த பசங்களுக்கு ரொம்ப ஒரு கொண்டாட்டமாக ஃபீல் பண்ணுவாங்க போல். இதுக்கெல்லாம் அந்த ஒரு இருபது இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க வர்ற வரத்தை பார்க்கணுமே. என்னமோ அவங்க கையில் பெரிய சொத்து எழுதி கொடுத்த மாதிரி அப்படி ஜாலியாக என்ஜாய் பண்ணி கொண்டாடுவாங்க பார்த்துக்கோங்க. ஆனால் இப்போ ஒவ்வொரு நாளும் நான் பூஜைக்கு கேட்டேங்க, பதினஞ்சாயிரம் ஆகும் அப்படின்னு. நாங்கள் ஷாக் ஆகிட்டேன். ஆனால் அந்த அளவுக்கு தினம் பூஜை நடக்கும் பார்த்துக்கோங்க. சாப்பாடு தினம் சாப்பாடு நடக்கும். ஒரு நாள் பூஜை வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் ஆகும்னா ஏழு நாளும் பார்த்துக்கோங்க.
அங்கே பாருங்க, விநாயகர் கையிலேயே அந்த பேட் பாய்ஸுங்கிற இந்த இதை மட்டும் விடாமல் தொங்க விட்ருவாங்கப்பா. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக மண்டபம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல டெக்கரேஷன், ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த வருஷம். விநாயகரும் ரொம்ப அழகாக இருந்தார். வருஷம் வருஷம் ஒவ்வொரு மாதிரி கொண்டு வருவாங்க. இந்த வருஷம் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே பழைய வீடியோஸும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் தெரியும். அதில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு விநாயகர் கொண்டு வந்தாங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. வாடாமல்லி கலரில் அதுக்கு வேஷ்டி கட்டி கொண்டு வந்திருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த விநாயகரை பார்க்குறதுக்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மும்பையில் நீங்கள் வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போடுங்க. அப்புறம் இந்த விநாயகர் சதுர்த்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் போடுங்க. நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் நான் அடுத்தடுத்த வீடியோ போடவா வேண்டாமான்னு யோசிக்கணும். Okay friends, thank you, bye. நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த ஏழு நாளும் பசங்க, இதை எடுத்து நடத்துகிற பசங்க தான் பூஜை பண்ணுவாங்க. இவங்க இந்த காலத்தில் பசங்க இவ்வளோ பொறுப்பாக இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு அந்த ஏழு நாளும் அந்த விநாயகரை பாதுகாத்து பூஜை பண்ணுறதை பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும் பாருங்கள். இது நட இது இவ்வளவும் இந்த நடத்துகிற பசங்க தான். Okay friends, thank you, bye.